Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். கோல்டோட மெல்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டால் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு செம்ம கோவம் வரும். எப்போ படித்தேன், எப்போ வந்து கேட்குற அப்படின்னு. பட் இப்போ நம்ம அந்த மெல்டிங் பாயிண்ட்லேருந்து கோல்டோட மெல்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த டாபிக் உள்ளே போக போகிறோம். ஏன்னா அவ்வளவு ஒரு முக்கியமான டாபிக். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய arittapatti அந்த கிராமத்தில் வந்து tungsten எடுக்க போறாங்க, tungsten சுரங்கம் வந்து அமைக்க போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய இஷ்யூ வந்து தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம அந்த பேஸை புரிஞ்சுக்கணும். அதுல கோர் பிரச்சனை என்ன, ஏன் எடுக்க போறாங்க, அதை ஏன் தடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நம்ம கோல்டுலேருந்தே தொடங்கிடுவோம். கோல்டோட மெல்டிங் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா thousand sixty four degree Celsius, இதுதான் கோல்டோட மெல்டிங் பாயிண்ட். ஸோ இந்த மெல்டிங் பாயிண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் கோல்டு அப்படிங்கிற ஒரு மெட்டலை வந்து நம்ம ஜொல்லா மாற்ற முடியும். அது செயினா இருக்கலாம், இல்லை நெக்லஸா இருக்கலாம், இல்லை எதுவாக இருந்தாலும் அந்த மெல்டிங் பாயிண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் மாற்ற முடியும். இதே அயன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை விட அதிகமாக இருக்கும். Thousand five hundred and thirty eight degree Celsius அப்படிங்கிறது தான் அயனோட மெல்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது. ஸோ கோல்டு கூட கம்பேர் பண்றப்போ அயன் அப்படிங்கிறது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. நமக்கு ஆப்வியஸாக தெரியும் அயன் அப்படிங்கிறது ஒரு ஹார்டஸ்ட் மெட்டீரியல். கம்பேரிட்டிவ்லி மற்ற மெட்டல் கூடலாம் நம்ம கம்பேர் பண்றப்போ ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை தான் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் அயன் அப்படிங்கிறது ஒரு ஹார்டஸ்ட் மெட்டீரியல் அப்படிங்கிறது தான். பட் tungsten இருக்குல்ல, ஏன் tungsten இந்த இடத்த முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா டங்ஸ்டனோட மெல்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது three thousand four hundred and twenty two degree Celsius. நீங்க அயன் கூட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கூட டபுள் மடங்கை தாண்டி இதோட மெல்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம இருக்கக்கூடிய மெட்டல்லையே ஹையஸ்ட் மெல்டிங் பாயிண்ட் கொண்ட ஒரு மெட்டல் அப்படின்னா அது tungsten தான். ஸோ அந்த டங்ஸ்டனை தான் இப்போ மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்த எடுக்க போறாங்க, மைனிங் பண்ணி எடுக்க போறாங்க அப்படிங்கிற பிரச்சனை தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மெல்டிங் பாயிண்ட் கொண்ட டங்ஸ்டனை எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜில எல்லா மெட்டலையுமே நம்ம ஏதாவது ஒரு இடத்த யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம ராக்கெட் அதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அது போறப்போ அந்த நாசிலேருந்து நிறைய ஃபயர்லாம் வரும். அதோட இது ஹீட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அந்த இடத்த இந்த tungsten மாதிரியான மெட்டல் அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது. ஏன்னா அந்த இடத்த அயன் மாதிரி ஒரு மெட்டலை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா அது வந்து மெல்ட் ஆவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால அதை மாதிரி இடங்கள்ல இந்த tungsten அப்படிங்கிறத இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக வந்து ரொம்பவே அதிகமாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால tungsten வேணும், நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மேலூர் வட்டாரத்துக்குள்ள வரக்கூடிய arittapatti அப்படிங்கிற கிராமமும் அந்த அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்களே, நாங்கள் இத்தனை ஹெக்டேர்ல இதை பிளான் பண்ணி வச்சிருக்கோம், இங்கே தான் வந்து நாங்கள் மைனிங் பண்ணி இந்த tungsten எடுக்க போறோம், நாங்கள் ஆய்வு பண்ணதுல இந்த இடத்த தான் tungsten இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருப்பாங்களே. ஸோ அந்த இடத்த எடுக்க போறோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கான்ட்ராக்ட் அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா hindustan zinc அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வேதாந்தா, நமக்கு தெரியும் வேதாந்தா குரூப்ஸ். இதுக்கு முன்னாடி தூத்துக்குடியில வந்து ஸ்டெர்லைட் வச்சிருந்தாங்க. ஸ்டெர்லைட் அணு அணு உலையை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய போராட்டம்லாம் நடத்தி தான் அதை நிறுத்தணும். ஸோ அந்த வேதாந்தா குரூப்ஸோட ஒரு துணை நிறுவனம் தான் இந்த ஹிந்துஸ்தான் சிங்க். ஸோ இந்த நிறுவனம் தான் இப்போ மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து இந்த tungsten mining அப்படிங்கிறத தொடங்க போறாங்க. tungsten தேவையா அப்படின்னா தேவைதான். நம்ம ஒரு வளர்ச்சியை நோக்கி போறப்போ எதையுமே தேவையில்லை அப்படின்னு புறக்கணிக்க முடியாது. பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு அப்படிங்கிறது யூஸ்வலா இருக்கிறத விட ரொம்ப அதிகமா வருது, ரொம்ப ஃபாஸ்டா வருது இல்ல. அதுக்கு காரணம் இருக்கா அப்படின்னா காரணம் இருக்கு. ஏன்னா இவங்க கையை வச்சிருக்க இடம் அப்படிங்கிறதா இவங்க அதை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்களே ஒரு பிளேஸ் வந்து இத்தனை ஹெக்டேர் வந்து எங்களுக்கு வேணும், இதுக்குள்ளதான் நாங்க எடுக்க போறோம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு இது இருக்குல்ல, மேப் இருக்குல்ல. ஸோ அந்த மேப்புக்குள்ள வரக்கூடிய ஒரு இருநூறு ஹெக்டேர் இருக்கக்கூடிய பிளேஸ் தான் இப்போ இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு பெருசாகிறதுக்கு காரணம். அந்த இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா arittapatti கிராமம், அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு தான். ஸோ ஏன் அந்த இடத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு அப்படின்ட்டு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு இருநூறு ஹெக்டேருக்கு அந்த அங்கீகாரம் அடையாளம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதாவது பல்லுயிர் பாரம்பரிய தளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு ஒரு ஐநூறு ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து அந்த அடையாளம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. எந்த அடிப்படையில கொடுக்குறாங்க அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே தமிழ்நாட்டுல முதல் முறையா இந்த மாதிரி ஒரு இடம் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்ட இடம் அப்படின்னா இந்த arittapatti யில இருக்கக்கூடிய அந்த ஒரு இருநூறு ஹெக்டேர் தான். ஸோ எந்த அடிப்படையில அதை கொடுக்குறாங்க அப்படின்னா அங்க அந்த நிலப்பகுதி இருக்குல்ல, ஸோ அங்க வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வகையான பறவைகள் வாழுது அப்படின்னு சொல்றாங்க. நாம நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது ஒரு முப்பது, அதிகபட்சம் நம்மள ஒரு பேர் சொல்ல சொன்னா பறவைகள் பேர் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா ஒரு முப்பது வகையான பேர் சொல்லுவோம். ஆனா அங்க அந்த arittapatti அதை சுத்தி உள்ளக்கூடிய நிலப்பரப்புல வந்து இருநூத்தி ஐம்பது வகையான பறவைகள் வாழுது அப்படின்னு இது கவர்மெண்ட்லயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட் விடப்பட்டப்போ இதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த arittapatti கிராமத்தை சுத்தி ஒரு ஏழு மலை குன்றுகள் இருக்கு. அதாவது ரொம்ப ஒரு தொடர்ச்சி மலையா இல்லை அப்படின்னாலும் மலை அப்படிங்கிறது ஏழு இருக்கு. ஸோ அங்கதான் இதை மாதிரி பறவை இனங்கள் வாழுது. அதே மாதிரி விலங்குகள் நிறைய வாழுது. அந்த இவங்க அந்த சொல்லியிருக்காங்கல்ல, கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல ஒரு இருநூறு ஹெக்டேர் வந்து பாதுகாக்கப்பட்ட இடம் அப்படின்னு, அதுக்குள்ள எழுபத்தி ரெண்டு ஏரிகள் இருக்கு, இருநூறு நீரூற்றுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கு, இதனாலதான் நாங்க வந்து இதை பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு அறி அறிவிக்கிறோம், தமிழ்நாட்டிலே இதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்தது. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்களும் சொல்லியிருந்தாங்க, இப்ப இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சொல்றாங்க, அந்த மலை குன்றுகள் இருக்குல்ல அதுல வந்து தமிழர்களுடைய வரலாறு சொல்லக்கூடிய தமிழர்களுடைய முன்ன முன்னவர்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எதை மாதிரியான நடைமுறைகள் இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வெட்டுகள் அப்படிங்கிறது அந்த மலையில வந்து நிறைய இருக்கு. சமணர்கள் படுக்கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது குடைவரை கோயில்கள் வந்து நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட வரலாற்றுல ஒரு இரநூ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கல்வெட்டுகள், அந்த பாரம்பரியம் அப்படிங்கிறது இங்க இருக்கு. ஸோ இந்த இடத்த நாங்க பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதுக்கு இதை மாதிரி ஒரு அடையாளம் அப்படிங்கிறத கொடுத்தாங்க.
இப்போ இந்த tungsten எடுக்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கான ஒரு லொகேஷன் சூஸ் பண்ணிருக்காங்கல்ல, அந்த லொகேஷனுக்குள்ள இந்த இடமும் வர்றது தான் இருக்கிறதுலே பிரச்சனைக்கு முக்கிய காரணமா இருக்கு. இப்போ நார்மலா இதை மாதிரி ஒரு சுரங்கம் அமைக்க போறாங்க, மைனிங் பண்ண போறாங்க அப்படின்னா நார்மலா ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது வரும். ஏன்னா அங்க வாழக்கூடிய மக்கள் வந்து நாங்க எங்க போறது அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் ஓகே, அது வந்து கவர்மெண்ட் வந்து சால்வ் பண்ணுவாங்க. ஏன்னா எது முக்கியம், மக்களுடைய அந்த வாழ்வாதாரம் முக்கியமா இல்ல அவங்களுக்கு வந்து ஆல்டர்னேட் நாங்க பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இதை மாதிரி வேலைகளை தொடங்குறது அப்படிங்கிறது நடக்கும். பட் இந்த விஷயத்துல வந்து கடுமையா எது எதுக்குறாங்க, இது கூடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய அந்த லொகேஷனுக்குள்ள இந்த அந்த ஏழு மலை குன்றுகளும் அங்க இருக்கக்கூடிய இவங்க தமிழ்நாடு கவர்மெண்டால எந்த இடம் வந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டதோ அந்த இடமும் இதுக்குள்ள வர்றதுனால தான் இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா மலையை மலையை நம்ம குடையிறோம், இயற்கைக்கு எதிரான விஷயங்கள் செய்யறோம் அப்படின்னா அதுக்கான பாதிப்புகள், அதுக்கான விளைவுகள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டா திருவண்ணாமலை மலை, அந்த கிரிவலம் பாதை, அங்க இருக்கக்கூடிய மலைகள்லாம் என்ன ஆயிட்டு இருக்கு, ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படிங்கிறப்போ இயற்கைக்கு எதிராக இந்த விஷயம் அமையும் அப்படிங்கிறதுனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா எதுக்குறாங்க. சரி, எதுக்குறாங்க அப்படின்னா யார் எதுக்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இங்க எல்லாரு மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. டிஎம்கே வந்து ஏடிஎம்கேவை சொல்றாங்க, ஏடிஎம்கே பீரியட்ல தான் அங்க ஆய்வு பண்ண இடமே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏடிஎம்கே வந்து என்ன சொல்றாங்கன்னா டிஎம்கே தான் வந்து சைனே பண்ணாங்க, இங்க வந்து இத மாதிரி அந்த மைனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்ல இருந்து நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் அப்படிங்கிறத நாங்க ஹிந்துஸ்தான் சிங்க் அந்த நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் மூணு பேருமே மாத்தி மாத்தி இப்படி இப்படி சொல்றாங்களே தவிர பட் இங்க யாரு என்ன செஞ்சிருக்காங்க, எது உண்மை அப்படின்னு நமக்கு தெரிய போறதே கிடையாது. ஆனா பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். அந்த பகுதிக்குள்ள போறாங்க அப்படின்னா, ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம சின்ன வயசுல எல்லாம் சொல்லுவாங்க, முட்டை போடுற வாத்தை வந்து வயிற்று கிழிச்சு எல்லா முட்டையும் எடுத்துடலாம் அப்படின்னு யாரோ இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இயற்கை ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னா அது தர தர நம்ம அனுபவிச்சுக்கணும், அதை எடுத்துக்கணுமே தவிர அந்த இடத்தையே நோண்டி நாங்க அந்த இடத்தையே ஒண்ணும் இல்லாம ஆக்குவோம் அப்படின்னு ஒரு சூழல் வருது அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு தப்பான முடிவா தான் போகும். ஸோ இப்போ இதுக்காக தான் அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்துல இதை மாதிரி மைனிங் அப்படின்னு போனா மேபி இந்த விஷயம் வந்து சால்வ் ஆயிட்டு அந்த tungsten சுரங்கம் மைனிங் அப்படிங்கிற வேலை வந்து தொடங்கலாம். பட் அந்த இடத்தையும் இதுக்குள்ள கவர் பண்ணி கொண்டு வர்றதுனால இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. பட் பார்ப்போம் ரீசெண்டா என்ன என்ன எடுக்க போறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதுல என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதுல என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய arittapatti அந்த கிராம மக்கள், அவங்களுக்கு ஆதரவா சுத்தி இருக்கக்கூடிய கிராம மக்கள், அங் அங்க இருக்கக்கூடிய இயற்கையை விரும்பக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டமே இங்க இந்த இடம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. என்ன பண்றாங்க, இந்த விஷயம் அடுத்தடுத்து எதை நோக்கி நகருது, இங்க வந்து வேதாந்தா குரூப்ஸ் அதோட ஒரு நிறுவனம் வந்து இங்க ஜெயிக்குதா, இல்ல மக்களுடைய உணர்வுகள் ஜெயிக்குதா, இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் ஜெயிக்கிறாங்களா, என்ன நடக்குது, இது தேவையா தேவையில்லையா அப்படின்னா கண்டிப்பா tungsten mining அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம டெவலப்மெண்ட்டை நோக்கி போறப்ப தேவைதான். பட் அது மக்களை பாதிக்காத வகையில இருக்கணும், இயற்கைக்கு ஒரு பேரழிவை கொடுக்காத வகையில இருக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட எண்ணம். இயற்கைக்கு நம்ம பேரழிவை கொடுக்குறோம் அப்படின்னா இயற்கை திருப்பி கொடுத்தது அப்படின்னா நம்மளால தாங்க முடியாது. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.